சென்னையில் இன்று பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் இதற்கும் ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியானது. ஆனால் அதற்கு இணை ஆணையர் பர்வேஷ்குமார் மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த வழக்கின் அப்டேட் என்ன பார்க்கலாம்.
காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
சென்னையை சேர்ந்த பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி மீது 14 கொலை முயற்சிகள் உட்பட 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதன் காரணமாக சென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம் அருகே ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியை போலீசார் இன்று கைது செய்ய முயன்றனர். அப்போது அவர் போலீசாரை தாக்க முயன்றதால் போலீசார் துப்பாக்கியால் அவரை சுட்டு என்கவுண்டர் செய்தனர். இதனையடுத்து பிரேத பரிசோதனைக்காக இவரது உடல் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சென்னை புளியந்தோப்பில் பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் இவரது என்கவுண்டருக்கும் சம்பந்தம் உள்ளதாக ஒரு தகவல் வெளியானது. இந்த சூழலில் அதற்கு சென்னை பெருநகர காவல்துறையின் வடக்கு மண்டல இணை ஆணையாளர் பர்வேஷ்குமார் மறுப்பு தெரிவித்துள்ளார். அவர் அளித்துள்ள பேட்டியில் நாட்டு துப்பாக்கியை வைத்து போலீசார் மீது காக்காத்தோப்பு பாலாஜி துப்பாக்கி சூடு நடத்தியதாகவும், துப்பாக்கி சூடு நடந்து முடியும் வரை தாக்குதல் நடத்தியது இவர்தான் என்பது தெரியாது என்றும் தெரிவித்துள்ளார்.
அவர் வெளியே வந்துட்டு பார்க்கும் அந்த கன் ஷாட் ஃப்ரண்ட் விண்ட் ஸ்கிரீன் கூட பியர்ஸ் பண்ணிட்டு பின்னாடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வெளியே வரும்போது இமீடியட்லி ஷவுட்டட், எல்லாம் ஸ்டாப் பண்ண. பட் அதை இன்னொரு ஷாட் வந்தது, செகண்ட் ஷாட் வந்தது. அதை இன்ஸ்பெக்டரோட லெஃப்ட் வண்டியோட லெஃப்ட் சைட் கேட்ல ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதை அந்த ரியாக்ஷனில் இன்ஸ்பெக்டர் ஒரு ரவுண்ட் ஃபயர் பண்ணார். ஃபயர் பண்ணும்போது அந்த சஸ்பெக்ட் அவருக்கு இன்ஜுரி ஆச்சு, அவர் கீழே விட்டாங்க. எஸ்ஓசியில் அந்த ஸ்பாட்டில் பார்க்கும்போது அந்த அவருக்கு ஒரு செஸ்ட் லெஃப்ட் சைட் செஸ்டில் இன்ஜுரி பார்க்கும்போது அவருக்கு மூச்சு இருந்தது. இமீடியட்டாக இன்ஸ்பெக்டரோட ஓன் வண்டியில், கவர்மெண்ட் வண்டியில் எடுத்துட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் ஜிஆர்ஹெச் ஸ்டான்லியில் ஃபர்ஸ்ட் எய்ட் கேர் கொடுத்தாரு. அங்கே டியூட்டி டாக்டர் பார்க்கும்போது பிராட் டெட் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்ஸ்பெக்டர் திரும்ப சீன் ஆஃப் கிரைம், அந்த சீன் ஆஃப் கிரைம் அங்கே பார்க்கும்போது விசாரிக்கும் போது அந்த வண்டியில் ஒரு பெரிய பேக்கில் கஞ்சா இருந்தது. அதை பின்னாடி ஒரு பெரிய அருவாள்.